எம்ஜிஆர் நடித்து 1200 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்த திரைப்படம் அப்பவே அசால்ட் செய்த புரட்சி தலைவர் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். நாடகங்களிலிருந்து சினிமாவுக்கு போனவர் எம்ஜிஆர். 30 வருடங்களுக்கும் மேல் நாடகங்களில் நடித்து பின்னர் சினிமாவில் நுழைந்து மிகப்பெரிய ஆளுமையாக மாறினார். 1950 மற்றும் 60ஆம் ஆண்டுகளில் இவரின் நடிப்பில் வெளிவந்த பல படங்கள் வசூலில் சக்கை போடு போட்டது. திரையுலகில் வசூல் சக்கரவர்த்தியாகவே எம்ஜிஆர் இருந்தார். ஆக்ஷன் படங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். குறிப்பாக எம்ஜிஆர் படங்களில் இடம்பெறும் வாள் சண்டை 1950ஆம் ஆண்டுகளில் மிகவும் பிரபலம். அதன் மூலமாகத்தான் எம்ஜிஆருக்கு ரசிகர்கள் உருவானார்கள். 1969ஆம் வருடம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, சந்திரபாபு, அசோகன், பண்டேரிபாய் என பலரும் நடித்து வெளியான திரைப்படம்தான் அடிமை பெண் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் கே. சங்கர் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவன் இசையமைத்திருந்தார். அடிமை பெண் என்ற இந்த திரைப்படத்தில் அம்மா என்றால் அன்பு என்ற ஒரு அற்புதமான பாடலை ஜெயலலிதா சொந்த குரலில் ஒரு பாடலும் பாடியிருந்தார். அதுதான் சினிமாவில் அவர் பாடிய முதல் பாடலாகும். இந்த திரைப்படத்தை எம்ஜிஆர் சொந்தமாக தயாரித்தார். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு அம்மா பாடலான தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை என்ற ஒரு சூப்பர் ஹிட் பாடல் பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனுக்கு ஒரு மிகப்பெரிய புகழை தேடித்தந்தது. அதே சமயம் இந்த படத்தில்தான் எம்ஜிஆருக்கும் பாடகர் டி.எம். சௌந்தரராஜனுக்கும் இடையே சம்பள பிரச்சனையும் எழுந்தது. அதேபோல் நடிகர் சந்திரபாபு எம்ஜிஆருடன் நடித்த கடைசி திரைப்படமும் இதுதான். 1961ஆம் ஆண்டு வெளியான ஒரு இத்தாலிய திரைப்படத்தை தழுவிதான் இந்த அடிமை பெண் என்ற திரைப்படத்தை எம்ஜிஆர் எடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படம் அந்த காலகட்டத்திலேயே 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் வரை வசூல் செய்ததாக சொல்கிறார்கள். அது உண்மையெனில் இன்றைய மதிப்பில் அது 1200 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது பல கோடிகளில் உருவாகும் பட்ஜெட் படங்கள் 100 கோடி வசூல், 500 கோடி வசூல் என்றெல்லாம் பேசுகிறார்கள். இப்பொழுது டிக்கெட் விலை ரூபாய் 100இலிருந்து 250 ரூபாய் வரை இருக்கிறது. ஆனால் அடிமை பெண் என்ற திரைப்படம் 50 லட்சத்திற்கும் குறைவான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் என்று கூறப்படுகிறது. 1969ஆம் ஆண்டுகளில் டிக்கெட்டின் விலை வெறும் 30 பைசாவிலிருந்து 1 ரூபாய் வரைதான் இருந்ததென்றே சொல்லலாம். அடிமை பெண் திரைப்படம் அந்த காலத்திலேயே 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் வரை வசூல் செய்தது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரூபாய் 1200 கோடிக்கு மேல் வசூல் செய்த எம்ஜிஆரின் திரைப்படம் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Elango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.